இயக்குனர் சங்கர் சமீபத்தில் இயக்கிற படம் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே சாயலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் அரசியல், அரசியலில் நடக்கிற ஊழல், அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கிற தண்டனை அப்படின்னு தான் அவரது அந்நியன், முதல்வன், இந்தியன், இந்தியன் டூ போன்ற படங்கள் இருந்தது. அதனால் ஒரே சாயலில் படம் எடுக்கிற சங்கருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் ஜீன்ஸு, ஜென்டில்மேன், காதலன் போன்ற படங்கள் இயக்கும் போது கிடைத்த வரவேற்பு கிடைக்காம கொஞ்சம் தடைப்பட்டு இருக்குது. சமீபத்தில், அதாவது கடந்த ஆண்டு வெளியான சங்கரின் இந்தியன் டூ படம் பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இதனால் அந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாமல் போய் பட வசூலும் சரியான அடி வாங்கிச்சு. இந்தியன் மூன்றாம் பாகம் படத்தையும் சங்கர் எடுத்து வச்சிருக்காரு. ஆனால் அந்த படத்தை ரிலீஸ் செய்கிறத பற்றி இன்னும் முடிவெடுக்காமல் இருக்காங்க. தியேட்டரில் ரிலீஸ் செய்யலாமா அல்லது ஓடிடியில் ரிலீஸ் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடந்துட்டு வர்றதா ஒரு தரப்பு கூறுது. இதுக்கிடையில தான் அவர் தெலுங்கு பக்கம் போனார். தெலுங்குல பிரபல நடிகராக இருக்கிற ராம் சரணை வச்சு கேம் சேஞ்சர் அப்படின்னு ஒரு படத்தை இந்தியன் ரெண்டாம் பாகம் தடப்பட்டப்போ தொடங்கினார். பின்னர் ரெண்டாம் பாகம் தொடர்ந்து படப்பிடிப்பு நடத்த முடிவானப்போ மாறி மாறி இந்தியன் ரெண்டாம் பாகம் படத்தையும் கேம் சேஞ்சர் படத்தையும் இயக்கிட்டு இருந்தார். எந்த படம் முதல்ல வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு நிலை நிலையில இந்தியன் டூ முந்திக்கிச்சு. ஆனால் அந்த படம் சங்கர் காலை வாரிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த ரணம் வடுவெல்லாம் ஆறின பிறகு கேம் சேஞ்சர் படத்தை பொங்கல் தினத்தை ஒட்டி சங்கர் ரிலீஸ் செஞ்சிருக்காரு. இதுவும் கிட்டத்தட்ட அதே ஃபார்முலா தான். முதலமைச்சர் முதலமைச்சர் பதவியை பிடிக்கிறதுக்கான போட்டி, ஊழல், ஊழல் செஞ்ச பணத்தை வச்சு மக்களுக்கு ஓட்டு போட பணம் கொடுக்கறது அப்படின்னு ஒரு வட்டத்தை தான் இந்த படமும் சுற்றிட்டு இருக்கும் அப்படின்னு நினச்சா கூட கொஞ்சம் கொஞ்சம் கிளை கதைகளையும் வச்சு கதையை சுவாரஸ்யப்படுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ராம்சரண் தன்னோட காதலி இஷ்டப்படி ஐஏஎஸ் படிக்கிறாரு. ஐஏஎஸ் படித்து முடிச்ச அப்புறம் கலெக்டரான அவர் காதலியை சந்திக்க வரும்போது அந்த காதலி திடீர்னு காணாமல் போகிறாங்க. இதுக்கிடையில் கதை அரசியல் பக்கம் போகுது. முதலமைச்சராக இருக்கார் ஸ்ரீகாந்த், அவரோட வாரிசா எஸ் ஜே சூர்யா இருக்காரு. எப்படியாவது அடுத்த முதல்வராக நாம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையில் எஸ் ஜே சூர்யா இருக்கிற நிலையில் அவர்கிட்ட அவர் பேர் கெட்டு போகுது. இதுக்கிடையில் ஒரு சில காரியத்தை முடிக்க சொல்லி கலெக்டர் ராம்சரன்ட்ட எஸ் ஜே சூர்யா கேட்குறப்போ அவர் சட்டப்படி தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யாவை அவமானப்படுத்திடுறாரு. அதுக்கு பிறகு என்ன, ரெண்டு பேருக்கும் ஈகோ ஆரம்பிச்சிருது. இந்த ஈகோ தான் தீயா பற்றிக்கிட்டு கிளைமாக்ஸ் வரை எரியுது. மந்திரி ஆகிற எஸ் ஜே சூர்யா ஒரு கட்டத்தில் ராம்சரணை தூக்கி தேர்தல் ஆஃபீஸராக போட்டுறாரு. அதுக்கு பிறகு பொது எலெக்ஷன் வருது. அப்போ தேர்தல் அதிகாரியாக இருந்து சரியான முறையில் தேர்தல் நடத்துறதுக்கு என்னென்ன முடியுமோ அதையெல்லாம் ராம்சரண் செய்கிறாரு. ஆனால் எலெக்ஷனில் எப்படியெல்லாம் கோல்மால் செய்ய முடியுமோ அதெல்லாம் எஸ் ஜே சூர்யா செய்கிறாரு. எஸ் ஜே சூர்யா செய்கிற கோல்மாலை ராம்சரண் எப்படிலாம் தடுக்கிறாரு. இதுக்கப்புறம் நடந்த மோதலில் என்ன தான் நடக்குது அப்படின்றது தான் கேம் சேஞ்சர். ராம்சரணை பொறுத்த பொருளும் சங்கர் படத்தில் முதன்முறையாக நடிச்சிருக்காரு. சங்கர் படத்தில் நடிக்கிற எல்லா ஹீரோவுமே கிட்டத்தட்ட டிப்டாப் ஹீரோவாக மாறிடுவாங்க. அந்த மாதிரி தான் இதில் ராம்சரண் கிட்டத்தட்ட டிப்டாப் ஹீரோவாக மாறி இருக்காரு. அதோட ஆக்ஷன் காட்சிகள், டான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு பின்னி எடுத்திருக்காரு. ராம்சரணுக்கு ஜோடியாக கியாரா அத்வானி நடிச்சிருக்காங்க. படத்தில் அழகு பதுமையாக தான் வந்துட்டு போகிறாங்க. நடன காட்சியிலையும் ராம்சரணுக்கு டஃப் கொடுத்து ஆடி இருக்காங்க. சங்கர் படங்களில் வர பாட்டு எப்படி இருக்கும் அப்படின்றதும் ரசிகர்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதே முறைப்படி தான் இந்த படங்களுக்கும் பேக்ரவுண்டில் இருக்கிற வீடுகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து லாரி, பஸ்ஸு, காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கலர் கலராக பெயிண்ட்டை மாற்றி கலர்ஃபுல் காட்சிகளை, பாடல் காட்சிகளை இயக்கியிருக்காரு. தமன் இசையமைச்சிருந்தாலும் ஏஆர் ரஹ்மான் இசைக்கு ஈக்குவலாக இசையமைச்சதுனால பாட்டெல்லாம் கொஞ்சம் ஈடுபடுது. அதே மாதிரி தான் சண்டை காட்சிகளுக்கும் சங்கர் முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. எலெக்ஷன் பூத்தை அடித்து நொறுக்கிறதுக்கு நூற்று கணக்கில் ஆட்களை அனுப்புகிறாரு எஸ் ஜே சூர்யா. ஆனால் அவங்களெல்லாம் ராம்சரண் ஒத்தால எப்படா சமாளிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, டெல்லியில் வீடுங்களை அடித்த மாதிரி வரிசையாக புல்டோசரை கொண்டு வந்து நிறுத்தி வர்ற ரவுடிகள் எல்லாம் அதில் தூக்கி போட்டு குப்பை வண்டியில் ஏற்றி பேக்கப் பண்ணி அனுப்புகிறாரு. கிட்டத்தட்ட இந்த படம் ஒரு அரசியல் படமாக தான் அமைஞ்சிருக்கு. எஸ் ஜே சூர்யா வழக்கமாக ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் நடிக்க மாட்டார். இந்த படத்துலையும் அப்படித்தான் நடிச்சிருக்காரு. அவரது ஆர்ப்பாட்டமும் வெறித்தனமும் கொஞ்சம் அதிகமாகவே வெளிப்பட்டிருக்கு. எஸ் ஜே சூர்யா ஸ்டைலே இப்படித்தானா, அல்லது இன்னும் கொஞ்சம் ஓவராக நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சொல்கிறாங்களா? ஒருவேளை கேரக்டருக்குள்ளே போனோன்னு எஸ் ஜே சூர்யா அப்படி ஆவேசமாக மாறி கத்தி கூச்சல் போட்டு நடிக்க ஆரம்பிச்சிடுறாரா அப்படின்ற ரகசியம் தான் இதுவரையிலும் தெரியல. ஹீரோவாக நடித்தா சாஃப்டாக நடிக்கிறாரு, வில்லனாக நடிச்சாக்கா ஆக்ரோஷமாக நடிக்கிறாரு. இந்த ரெண்டு வித்தியாசத்தை தான் எஸ் ஜே சூர்யா வச்சிருக்காரு போல் இருக்கு. படத்தில் சமுத்திரக்கனி வராரு, ஒன்றும் வேலை இல்லை. ராம்சரண் பக்கத்தில் நிற்கிறாரு, எஸ் ஜே சூர்யா பக்கத்தில் நிற்கிறாரு. இதுதான் அவரோட வேலையாக இருக்குது. சைடு சத்யா அப்படின்னு ஒரு கேரக்டரில் சுனில் நடிச்சிருக்காரு. அவர் நடக்கிறதெல்லாம் சைடாகவே நடந்து போகிறாரு. என்னடான்னா அவர் பிறக்கும்போது சைடாக பிறந்தாராம். அதனால் அவருக்கு பார்வை கூட சைடாக இருக்கிறதுனால நடக்கிறதும் சைடாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கதையை கட்டி கிச்சு கிச்சு மூட்டை பார்த்துருக்காரு டைரக்டர் சங்கர். பிரம்மானந்தம் ரொம்ப சிரிப்பு விட்டுவாருன்னு பார்த்தாக்கா ஒரே காட்சியில் வந்து திடீர்னு மாயமாயிடுறாரு. ஜெயராம் மினிஸ்டராக வந்தாலும் தன்னோட பங்குக்கு அப்பப்போ கொஞ்சம் காமெடி சித்திரங்களை அள்ளி விட்டுருக்காரு. கதையை ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னே சங்கர் எழுதிட்டார் போட்டிருக்கு. அதனால தான் அவரால் எந்த காட்சிகளையும் மாற்ற முடியாமல் இப்போ உள்ள சூழலுக்கு ஏற்றபடி ஒரு கதையை கொடுக்கணும் அப்படின்ற முயற்சியை அதில் மேற்கொள்ள போல் இருக்கு. அதால் தான் ஏற்கனவே வந்த இந்தியன், இந்தியன் டூ, அன்னியன், முதலன் போன்ற பாணியிலேயே கேம் சேஞ்சர் படமும் இருக்குது. கேமராவை திரு கையாண்டிருக்காரு. படத்தை எப்படியெல்லாம் கலர்ஃபுல்லாக கொடுக்கணுமோ அப்படியெல்லாம் கலர்ஃபுல்லாக படமாக்கி கொடுத்துருக்காரு. கேம் சேஞ்சர் படம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு கேட்டாச்சுன்னா வேறு எப்படி தான் இருக்குது, இந்தியன், இந்தியன் டூ இப்படி தான் இருக்குது. பொழுது போகலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாச்சுன்னா இந்த படத்தை பார்க்கலாம். கியாரா அத்வானியோட கவர்ச்சி, ராம் சரணோட ஆக்ஷன், பாடல் காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே பொழுது போகும்.